இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஜேசிபியை வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ண போகிறோம். ரீசெண்ட் டேஸில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, டாய்ஸ் வந்து ஏதாவது அன்பாக்ஸ் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் வந்து டாய்ஸ் அன்பாக்சிங்கும் ரெகுலராக வந்து வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஜேசிபிங்க. இது வந்து அப்படியே ரிமோட் கண்ட்ரோல் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மண்ணாலலாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இது வந்து அழகாக வந்து இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அன்பாக்ஸ் வந்து பண்ணி என்னென்ன இதுனா தந்திருக்காங்க, அது போக இதை வச்சு வந்து எப்படி எப்படின்னா வந்து விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த jcb. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு பெரிய பாக்ஸில் தாங்க வந்திருக்கு. சரி ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தாலே தெரியுது நிறைய இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து தந்திருக்காங்க. சார்ஜர் முத கொண்டு இருக்குது. சரி ஓகேங்க, இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா பாருங்களேன், நம்மளுக்கு வந்து jcb வந்து சூப்பராக வந்துருக்குங்க. இதில் வந்து இங்கே வந்து இது எதுக்காகனா அந்த பேட்டரியை வந்து சார்ஜ் வந்து பண்ணுறதுக்குரிய ஒரு சார்ஜர் அடாப்டர் வந்து தந்திருக்காங்க. இது வந்து three point seven volt battery தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு இதை வந்து சார்ஜ் வந்து பண்ணுறதுக்கு three point six volt battery இது. ஸோ இதை வந்து இதை சார்ஜ் வந்து போட்டுக்கலாம். சரி ஓகே, சார்ஜ் வந்து போட்டதுக்கு அடுத்து இதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி வந்து இதில் சார்ஜ் வந்து இருக்காது. சரி ஓகேங்க, இது ரெண்டு இருக்குது. அது போக வந்து jcb நம்மளுக்கு இருக்குங்க. பா jcb சூப்பராக இருக்குங்க. அவ்வளவு அழகாக புதுசாக சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. அது போக இங்கே வந்து ஒரு பட்டன் வந்து ஆன் ஆஃப் வந்து பண்ணுற பட்டன் வந்து தந்திருக்காங்க. நம்ம இதில் வந்து பேட்டரி வந்து போடணும். இல்லை ரெண்டு பேட்டரி வந்து போடணும் நம்மளுக்கு. அதுக்கு வந்து பேட்டரியுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் தந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா தெரியும், ரெண்டு பேட்டரி வந்து தந்திருக்காங்க. இதை வந்து போட்டதுக்கடுத்து இதை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஜஸ்ட் வந்து இதில் போடுற பேட்டரியில் இது வந்து ரிமோட்டுக்கு போடுற பேட்டரி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய இதை தான் ஜாயின் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்க்ரூ இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அதை ஜாயின் வந்து பண்ணிக்கலாம். சரி ஓகே, jcb எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. எல்லோ கலரில் அந்த இது சூப்பராக ஹைட்ராலிக்னால் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, இதை வந்து ஒர்க் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ரிமோட்டு ரிமோட் வந்து தனியாக வந்து ஒரு கொம்பு மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்குது. சிக்னல் கேபிள் இது கொஞ்சம் ரேஞ்ச் வந்து அதிகமாக வந்து இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து தந்திருக்காங்க. ஸோ பட்டன்ஸ்லாம் நல்லா இருக்குது, நல்லா தாங்க இருக்குது. குவாலிட்டினா எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா போடுற மாதிரி வந்து இருக்கும். சரி ஓகேங்க, எல்லாத்தையும் செட் பண்ணிடுறேன். செட் பண்ணதுக்கு அடுத்து இதை வந்து ஒர்க் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து செட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரிமோட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிக் பண்ண போல வந்து அந்த சிக்னலுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா லைட் எரியுது. பேட்டரி வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து இதில் வந்து நம்ம ஆன் பண்ணணும். ஆன் பண்ணால் தான் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அது இது வரும். இப்போ ஆஃபில் இருக்குது. இதை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணனையுமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி கலர் கலராக லைட்டு வந்து எரியுங்க. இப்போ ஜஸ்ட் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே வந்து நல்லா மழை பெய்யுது. ஜஸ்ட்டு இதை வந்து வைக்க முடியல.
ஒரே ஒரு இது மட்டும் ஒர்க் ஆகுது, அதாவது ஒரு சக்கரம் சுற்றுது. இதை வச்சோம் அப்படின்னா இந்த சைடு சக்கரம் வந்து சுற்றுது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து இதை சுற்றணும்னா பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரம் சுற்றுது. அதுக்கடுத்து இதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா செமையாக இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது. இப்போ ரெண்டு இதுவும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக வந்து முன்னாடி போகும். ரெண்டு இதை வந்து அட் அ டைமில் வந்து ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது வரும். இதுதான் ஜேசிபியை வந்து அந்த இதை கண்ட்ரோல் பண்ணுறது. இப்போ இதை வந்து இதை கிளிக் பண்ணலாம். அடுத்து இதை கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து அந்த நீளமாக எடுத்து இப்படி இது பண்ணுது. சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒர்க் பண்ணி பார்க்கலாம், ஏதாவது வந்து எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி வந்து கொண்டு போகணும் அப்படின்னா அட் அ டைமில் வந்து ப்ரெஸ் பண்ணணும். பார்த்தீங்களா? இப்போ வந்து இப்போ வந்து முன்னாடி போக போகுது அப்படின்னா அட் அ டைமில் ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே முன்னாடி போயிடும். இதை ரெண்டையும் டேரெக்டாக இப்படி வச்சோம்னா பின்னாடியே வந்து வரும். இப்போ திருப்பணும்னா ஒரு இதை வந்து திருப்பிட்டு இப்போ ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா போய்கிட்டே இருக்கும். செமையாக இருக்குல்ல? ஈஸியாக கண்ட்ரோல்ஸ்னால் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஸோ யாருனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கடுத்து இதை வச்சு இப்போ ஒரு கல்லை வந்து எடுத்து பார்க்கலாம். கல்லை எடுக்குமான்னு தெரியல. ஆ ஆ இப்போ வந்து முன்னாடி கொஞ்சம் வரணும், இன்னும் லைட்டாக. சரி ஓகே, கல்லை வந்து இப்போ வராது. இப்போ வந்து பின்னாடி போய்க்கலாம். ஆ இப்போ எடுத்து பார்க்கலாம். ஆ இப்போ கரெக்டாக வந்துருச்சு. அது வரலை. கல்லுனா அது எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுது. அது அந்த அந்த அளவுக்குள்ளதாக தான் இருக்குது. இப்போ இன்னொரு ட்ரை பண்ணலாம். இப்போ வரும்னு நினைக்கிறேன். ஏ தூக்கிறே. ஆ இப்போ இப்போ வந்து முன்னாடி. ஆ இப்போ தூக்குங்க. ஏ ஆனால் கல்லனா நகட்டிட்டு ஓடிடுது. ஸோ இது வந்து அந்த இது தூக்குறதுக்கு அந்த கிரிப்பு வந்து பார்த்திங்கன்னா இது இல்லை. சரி ஓகே, ஏதாவது மண் அந்த மாதிரி போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வந்து கொக்கோ பீட் வந்து போட்டிருக்கேன். இதை வந்து எப்படி எடுக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து முன்னாடி ஜேசிபியை வந்து கொண்டு வந்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. சரி ஓகே, ஆப்ரேட் பண்ணலாம்.
நீங்க எங்க இருக்காரு? இனிமே நடக்காது சார். மீடியாலாம் நம்ம சினிமா துறையை பார்த்துக்கலாம். ஆனால்
தூக்குதுங்க பார்த்தீங்களா? போயிட்டு இதை வந்து தட்டணும் அப்படின்னா தட்டிடும்.
தூக்கிடுச்சு, இன்னொருக்க அங்கேயே தட்டிடுச்சு, எடுத்துருச்சிங்க. இப்போ வந்து அப்படியே பின்னாடி போகலாம். பின்னாடி போயிட்டு இன்னொரு இடத்துல தட்டலாம். அப்படியே வந்து அப்படியே லைட்டாக ஆப்ரேட் பண்ணி அப்படியே சூப்பரில். அதுக்கடுத்து இதை வந்து JCB வந்து இது பண்ணிவிட்டு இன்னொருக்க முன்னாடி போகிறேன். இப்போ வந்து எடுக்கலை, இப்போ கொஞ்சம் எடுத்திருக்கு. நல்லா தாங்க இருக்குது. இது வந்து ஆப்ரேட் பண்ணுறதுனா ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இதில் வந்து அந்த நாலு பட்டன் தான். இதை ரெண்டு இதை அட் அ டைமில் சேர்த்து வந்து ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முன்னாடி போகுது. ஒன்றை மட்டும் ப்ரெஸ் பண்ணுறோம்னா ஒரு சைடாக வந்து மூவ்மெண்ட் ஆகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கடுத்து வந்து அட் அ டைமில் இதை வந்து பின்னாடி வச்சோம் அப்படின்னா ஒரு இது வந்து பின்னாடி வந்து வருது. ரெண்டு இதை வச்சோம்னா டேரெக்டாக ஒரே இதில் வந்து வருது. இது வந்து JCB வந்து அந்த முன்னாடி இதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்குரியது. ஈஸியாக தான் இருக்குது. இது நல்லா தான் இருக்குது. கலர் கலராக வந்து பார்த்திங்கன்னா லைட் எரிஞ்சிக்கிட்டு நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனால் ஒரு சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மண் அள்ளுறது இதுனா வந்து சின்ன சின்னதாக வந்து குவியலாக உள்ளதுனா வந்து எடுக்குது. நல்லா வந்து அல் அந்த அந்தளவுக்கு ஃபோர்ஸ் வந்து இதில் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா இது ஒரு டாய் தான். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அடுத்து வேறு என்ன டாய் அன்பாக்ஸ் வந்து பண்ணலாம்னு சொல்லுங்கள். அதையும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த JCB எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பேசிக்கான JCB. இதிலே இன்னும் பவர் அதிகமாக உள்ளதுன்னா இருக்குது, இன்னும் பெருசாகவும் இருக்குது. அதனால் வந்து அடுத்தடுத்து வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணலாம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதுவே வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தாங்க இருந்துச்சு. அதுபோக வந்து இதை கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே வந்து ஈஸியாக தான் இருக்குது. இதை வச்சு சில ப்ராஜெக்ட் கூட வந்து நம்ம வந்து பண்ணலாம். சரி, அடுத்து வந்து அந்த ப்ராஜெக்ட்னா வந்து பண்ணலாம். சரி, ஓகே, இதை கலரு இந்த இதுனா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்து வந்து வேறு ஏதாவது டாய் வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ணணும்னு சொல்லுங்கள். அதையும் கூடிய சீக்கிரம் வந்து நான் வந்து பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.